அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் தேதியில இலங்கை முழுவதும் வெள்ளத்தினால், வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு எம் இனத்தவர்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வெள்ளம் மெதுவாக இறங்கிச் சென்றாலும் அவருடைய துயரம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இறந்துபட்ட தங்களின் உறவுகளை எண்ணி அழுவதா, பசியில் வாடும் குழந்தைகளை எண்ணி அழுவதா, அல்லது தங்களுடைய இழந்த வீட்டை எண்ணி அழுவதா என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் எம் உறவுகள். இப்படியாக துயரில் வாடிக்கொண்டிருக்கும் எம் உறவுகளுக்கு உதவுவதற்காக பிரான்ஸ் நாட்டு சமூக ஊடகவியலாளர்கள் அனைவரும் இணைந்து உயிர்த்துளி என்ற பெயரில் அவர்களுக்காக நிதி சேகரிக்க இறங்கி நிற்கிறோம். இன்று, அதாவது வியாழக்கிழமை 4ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு லாக்கோனவில் மாலை 4 மணி முதல் 7 மணி வரை இந்த நிதி சேகரிப்பு நடைபெறும். சமூக ஊடகவியலாளர்கள் மட்டுமல்ல, எம் உறவுகளே, நீங்கள் அனைவரும் வந்து உங்களால் முடிந்த சிறு துளி ஏதாவது உதவி செய்தீர்கள் என்று சொன்னால், சிறு துளி பெருவெள்ளமாக மாறி வெள்ளத்தின் அனர்த்தத்தில் துயரிட்டிருக்கும் எம் உறவுகளில் யாராவது ஒருவரையாவது நாங்கள் மீட்டெடுக்கலாம். ஏதோ ஒரு குழந்தையின் பசியை நாங்கள் தீர்க்கலாம். அவர்களுக்கான அவசர தேவைக்கான ஏதாவது ஒரு உதவியை நாங்கள் செய்யலாம். இதற்காகவே சமூக ஊடகவியலாளர்கள் அனைவரும் இன்று உங்களை சந்திக்க லாக்கோனவில் காத்து கொண்டிருக்கிறார்கள். முகவரியை நான் இங்கே இடுகிறேன். நீங்கள் அனைவரும் வந்து உங்களுடைய கைகளையும் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையில், எம் உறவுகளை காக்க நாமே இருக்கிறோம் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக அங்கு காத்து நிற்கிறோம். கட்டாயம் வாருங்கள், முடிந்த உதவிகளை செய்யுங்கள். வணக்கம்.